ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS land promoters. நம்ம இன்னைக்கு ஒரு அருமையான வீடை தான் பார்க்க போகிறோம். அருமையான வீடுனா ரொம்ப புதிய வீடு இல்லைங்க, கொஞ்சம் பழமையான வீடு தான். ஒரு 15 வருஷத்துக்கு மேலான வீடு தான். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சடையால்புதூர், அதாவது நாகர்கோவில் அடுத்த ஏரியாவில் இருக்கிற சடையால்புதூர் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் தான் நம்ம இந்த வீடும் வீட்டு மனையும் பார்க்க போகிறோம். மொத்தம் நமக்கு பார்த்தீங்கன்னா 23.5 சென்ட் இருக்குது. 30 அடி தார் சாலை, அதாவது 30 அடி தார் சாலையில் அரசு போக்குவரத்து நமக்கு இந்த ஏரியாவில் இயங்குறது. அதாவது இந்த இடத்துல நமக்கு வந்து சர்வீஸ் இருக்குது. பார்க்குறீங்க, நல்ல ஏரியா. அதாவது சுற்றிலும் பார்த்திங்கன்னா நல்ல குடியிருப்புகள் மத்தியில் நமக்கு ஒரு நல்ல ஒரு வீடு, வடக்கு பார்த்த முகம். அதாவது இந்த வீடை பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த ஃபேஸிங் பார்க்குறோம். 23.5 சென்ட் மொத்தம். அதில் தான் நமக்கு இந்த வீடும் கொஞ்சம் வீட்டு மனையும் இருக்குங்க. வீட்டு மனை நமக்கு வீட்டுக்கு பின் சைடில் இருக்குது. அது தனியாக வேணாலும் நமக்கு பிரித்து வாங்கலாம். ஒரு பிரம்மாண்டமான அழகான ஒரு பெரிய ஒரு பலாமரம் வாசல் முன்னாடி இருக்குது. பால் மரம் வாங்க, அதாவது பலா மரம் வந்து பால் மரம். பால் மரம் நம்ம வீட்டில் ஒன்று வளர்க்குறது ரொம்ப நல்லது. தென்னை மரம் நிற்கிது. பின்னாடி பார்த்தீங்கன்னா தென்னை மரங்கள் நிறைய நிற்கிது. நம்ம வாங்க பார்க்கலாம். வீட்டுக்கு முன்னாடி அழகாக ஒரு கார்டன் வச்சுருக்காங்க. வீடு கொஞ்சம் பழைய மாடலில் இருந்தாலும் வீட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பழைய வீடுன்னே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நீட்டாக வந்து இவங்க வந்து ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. கிரானைட் போட்டிருக்காங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கிரானைட் எல்லாமே மார்பனைட்டு தான். எல்லாமே பக்காவாக புட்டி பார்த்துருக்காங்க. அந்த வீடை பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் ஓல்டு வீடுன்னு சொன்னாலும் வெளியிலேருந்து பார்க்கும்போது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு யாருமே நமக்கு வந்து ஓல்டு வீடுன்னு சொல்லவே முடியாத அளவில் அழகான ஒரு சூப்பரான ஃபினிஷிங்கான லெவலில் பக்காவாக டைல்ஸ் ஒர்க்காக இருக்கட்டும், இல்லை மார்பனைட் ஒர்க்காக இருக்கட்டும், இவங்க பெயிண்டிங் ஒர்க்காக இருக்கட்டும், எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. 2000 ஸ்கொயர் ஃபீட்டு வீடு. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெரிய அளவில் இவங்க விலை வைக்கலை, இடத்துக்கு மட்டும் தான் கேட்குறாங்க. அந்த 23.5 சென்ட்டுக்கு இந்த ஏரியாவில் நமக்கு ஒரு சென்ட்டு, இந்த பஸ் போக்குவரத்து சாலை வசதியோடு இருக்கிற ஏரியாவில் ஒரு சென்ட்டுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா 7 லட்சம் இருக்குது. 7 லட்சம் இருக்கிறதுனால நீங்கள் அதை நீங்கள் கூட்டி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அப்போ இடத்துக்கு மட்டுமே என்ன ரேட்டு வருது அப்படிங்கிறத நீங்கள் கால்குலேட் பண்ணிவிடுங்க. ஊருக்கு மத்தியில் இருக்குது. அதாவது இங்கேருந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சர்ச்சுகளாக இருக்கட்டும், டெம்பிளாக இருக்கட்டும், எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து எல்லா மதப்பட்ட மக்களும் நல்ல சமாதானத்தோட நல்ல சகோதரங்களாக வாழ்கிற ஒரு ஏரியா அந்த ஏரியா. அதனால் உங்களுக்கு வந்து ஏரியாவை பற்றி நீங்கள் வந்து யோசிக்கவே வேண்டாம். நல்ல ஏரியா. எல்லா ரூமுக்குமே பாத்ரூம் அட்டாச் கிடையாதுங்க. பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற 2 ரூமுக்கு நமக்கு 2 ரூமில் ஒரு ரூமுக்கு, அதாவது மாஸ்டர் பெட்ரூமுக்கு நமக்கு வந்து அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அதோடு சேர்ந்து கீழே இருக்கிற 2 பெட்ரூமுக்குமே அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அது தனித்தனியாக கட்டியிருக்காங்க. அதாவது பாத்ரூம் வேறு, டாய்லெட் வேறு கட்டியிருக்காங்க. பார்க்குறோம். இது மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா பக்காவாக பெயிண்டிங்லாம் வேலையெல்லாம் முடித்து இவங்க பொருட்கள்லாம் உள்ளே வச்சு இவங்க உள்ளே இருக்கிறாங்க. இவங்க ஓனர் தான் நமக்கு வந்து டைரெக்டாக தான் நமக்கு இந்த டீலிங்கு. நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு விலைகளை ஏதாவது கொஞ்சம் கம்மி பண்ணி பேசணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் எனக்கு கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நமக்கு அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கலாம். வீடு வந்து பார்த்திங்கன்னா வீடும் வீட்டு மனையும் எல்லாம் சேர்த்து தான் கொடுக்குறாங்க. தனித்தனியாக பிரிச்சுனாலும் பிரிச்சும் கொடுப்பாங்க.
பார்க்குறோம். அதை இன்டீரியர் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதாவது கிச்சன் கபோர்டு, கிச்சன் ஏரியா எல்லாமே பக்காவாக நீட்டாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப, அதாவது ரொம்ப சுத்தமாக வீடை பாதுகாக்கிறாங்க. அதுதான் நமக்கு வந்து இதில் ஒரு நல்ல ஒரு ப்ளஸ்ஸு. இந்த வீடை வந்து நமக்கு வந்து இத்தனை வருஷம் ஆன வீடுன்னு நமக்கு உள்ளே வந்து பார்த்தா சொல்லவே முடியாது. எஸ்எஸ்ல அந்த ஸ்டேர் கேஸில் போட்டிருக்காங்க. அதாவது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் போட்டிருக்காங்க. ஹாலில் வந்து பார்க்குறோம். அதாவது ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஹால் பார்க்குறோம். மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 4 3 மொத்தம் 1 2 3 ரூம் இருக்குதுங்க. 3 ரூமில் நமக்கு 2 ரூமை பெட்ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரூமை நமக்கு வந்து மற்ற ரூமுக்கு பாஸ் பண்ணி போகிறதுனால அதுவும் நமக்கு ஏதாவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா அதில் ஒரு கட்டில் போட்டு நம்ம அவங்கள பார்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா நமக்கு இது அடுத்தது இந்த ரூமில் இந்த மேலே ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் பார்த்திங்கன்னா அந்த மேலே இருக்க மாஸ்டர் பெட்ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூமும் டாய்லெட்டும் இருக்குங்க. தனித்தனியாக கட்டியிருக்காங்க. எல்லாமே பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான பொருட்களை வச்சு தான் இந்த வீடை வந்து லேட்டஸ்ட்டாக வடிவமைச்சிருக்காங்க. பார்க்குறோம் வெஸ்டர்ன் டாய்லெட்டு, டைல்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல டிசைன் அழகாக எடுத்திருக்காங்க. ஒர்க்கெல்லாம் நல்ல ஃபினிஷிங்காக இருக்குதுங்க. நமக்கு இந்த வீடு வேணும் அப்படின்னாச்சுன்னா கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இப்படி ஒரு வீடு நமக்கு வந்து பழைய வீடாக இருந்தாலும் அந்த வீட்டுக்கு பெரிய அளவில் இவங்க வந்து அமௌண்ட்டு கேட்கல. இப்படி நமக்கு ஒரு தார் சாலையில் வடக்கு பார்த்த முகமாட்டு நமக்கு ஒரு 23.5 சென்டும் நமக்கு ஒரு 15 வருஷம் ஆன ஒரு வீடு நமக்கு விலைக்கு வந்திருக்கு. இது இவங்க கேட்குற அமௌண்ட்டு நம்ம வந்து ஸ்க்ரீனில் நம்ம காமிக்கிறோம். இது வந்து நமக்கு டாப்புங்க, செகண்ட் ஃப்ளோரு. செகண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா 2 டேங்க், அதாவது தண்ணி டேங்க் வந்து 2 டேங்கு மாட்டியிருக்காங்க. ஒரு டேங்கு எப்படி பார்த்தாலும் நமக்கு வந்து ஒரு 1000 லிட்டர் இருக்குது. சுற்றிலும், அதாவது சுற்றிலும் பார்த்திங்கன்னா நல்ல அழகான ஏரியா, அதாவது சூப்பரான வீடுகளும் நல்ல நல்ல ஆட்களும் தங்குற ஒரு ஏரியா. அந்த ஏரியா பழமையான வீடுகளுங்க. அதாவது 50 வருஷம் 70 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வீடுகள் வர நம்ம அந்த வீட்டுக்கு பக்கத்துலலாம் இருக்குது. அப்போ பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஏரியா. அந்த ஏரியா எத்தனை வருஷத்துக்கு முன்னாடியே டெவலப் ஆன ஏரியா அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். இங்கே இருந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சரல் ரொம்ப பக்கம், ஆசாரி பள்ளம்லாம் ரொம்ப ரொம்ப பக்கங்க. அதனால் உங்களுக்கு வந்து எங்கேயும் டவுன் ஏரியா வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பக்கத்துலேயே சரல் பக்கத்துலேயே பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டுகள் எல்லா வசதிகளும் இருக்குங்க. இந்த மனையோட பின் சைடில் இருக்கிற, அதாவது இந்த வீட்டோட பின் சைடு இருக்கிற மனை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற வீடியோ வந்து அதுதான். அதாவது வந்து நமக்கு வந்து 23.5 சென்டில் வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து ஒரு நமக்கு வந்து ஒரு 8லேருந்து ஒரு 9 சென்டில் இருக்கும். மற்றபடி பின்னாடி பார்த்திங்கன்னா அவ்வளோ மனையாக தான் இருக்குது. இதுதான் இதுக்கு பின்னாடி நமக்கு ஒரு பாதை போகுதுங்க. இந்த மனைக்கு முன்னாடி தார் சாலை, 30 அடி தார் சாலை. பின்னாடி பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு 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 ஆட்டோ போகிற அளவில் உள்ள ஒரு பாதை இருக்குது. இவங்க மொத்தமாக கேட்குறது இந்த வீட்டுக்கு 1,70,00,000 ரூபா கேட்குறாங்க. நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். அதாவது கொஞ்சம் நம்ம ரேட்டை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி அவங்கள்ட்ட பேசலாம். இது ஒரு கவர்மெண்ட்டு அலுவலகம். இது வந்து பார்க்குறோம் நம்ம ரோடு, இது ஒரு ஆட்டோ வர ரோடு. இந்த மனை நமக்கு தனியாக பிரித்து நல்லா கொடுப்பாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ் பார்க்க முடியும். வீடு வேணும் அப்படின்னா கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you friends.